துவாரகாபுரி பட்டணமாம் சதுரங்க தளமேடையாம். துவாரகாபுரி பட்டணமாம் சதுரங்க தளமேடையாம். நம் சுவாமி வாசம் பண்ணுகிறான் சப்ரரச மீதிலே. நம் சுவாமி வாசம் பண்ணுகிறான் சப்ரரச மீதிலே. ரத்னம் பதித்த அம்சங்களாம் லக்ஷ்மியோட சேர்வையாம். ரத்னம் பதித்த அம்சங்களாம் லக்ஷ்மியோட சேர்வையாம். நித்தியமங்கலம் பூரியும் நீலவண்ணன் சேர்வையாம். நித்தியமங்கலம் பூரியும் நீலவண்ணன் சேர்வையாம். குஞ்சாலங்குழல் கன்றுகளாம் கோடி லட்சம் பசுக்களாம். குஞ்சாலங்குழல் கன்றுகளாம் கோடி லட்சம் பசுக்களாம். குடம் குடமாய் பால் சோரியும் கோபாலன் வளநாட்டிலே. குடம் குடமாய் பால் சோரியும் கோபாலன் வளர்நாட்டிலே. கிருஷ்ணா கிருஷ்ணா என்றே கிளிகள் கீர்த்தனங்கள் பாடுமாம். கிருஷ்ணா கிருஷ்ணா என்றே கிளிகள் கீர்த்தனங்கள் பாடுமாம். கிருஷ்ணனின் பெயரை சொல்லி மதிமயங்கி நிற்குமாம். கிருஷ்ணனின் பெயரை சொல்லி மதிமயங்கி நிற்குமாம். கோவிந்தா கோவிந்தா என்றே குயிலினங்கள் கூவுமாம். கோவிந்தா கோவிந்தா என்றே குயிலினங்கள் கூவுமாம். கோவிந்தனின் பெயரை சொல்லி மதிமயங்கி நிற்குமாம். கோவிந்தனின் பெயரை சொல்லி மதிமயங்கி நிற்குமாம். துவாரகாபுரி பட்டணமாம் சதுரங்க தளமேடையாம். துவாரகாபுரி பட்டணமாம் சதுரங்க தளமேடையாம். நம் சுவாமி வாசம் பண்ணுகிறான் சப்ரரச மீதிலே. நம் சுவாமி வாசம் பண்ணுகிறான் சப்ரரச மீதிலே.